வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்களும் எப்படி இருக்கீங்க? இது Food circle சொல்லிட்டு என் பேரன் ஸ்கூலில் வீட்டில் வந்து ப்ராஜெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. உணவு சுழற்சி. ஒரு ஒரு ம், அஹ், தாவரமோ அனிமல்ஸோ அடுத்து ஒன்றுக்கு ஒன்று எப்படி சாப்பிடுதுங்கிற சுழற்சியை செய்ய சொல்லியிருக்காங்க. இது செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைக்கு அவங்க கொடுத்துருக்க ப்ராஜெக்ட். இது வீட்டில் உட்காந்துட்டு அவனுக்கு ஒன்றும் செய்ய தெரியல. என் பொண்ணு தான், அவ்வளோ ஸ்கூல் டீச்சர் தான். அவள் கிளம்புற அவசரத்தில் உட்காந்து இவ்வளோ அழகாக வரைஞ்சி காலையில் டைம் எடுத்து பண்ணியிருக்கா. இதை வந்து ஒரு ஃபீஸ் கட்டி பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம். அந்த மிஸ்ஸுக்கு வந்து பிள்ளைங்களை சுற்றி உட்கார வச்சுட்டு அழகாக அவங்க சொல்லிக்கிட்டே படம் வரைஞ்சி பிள்ளைங்களை வச்சுக்கிட்டே ஹெல்ப் வாங்கிக்கிட்டு இதை ஒரு சார்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு அழகாக பண்ணி கிளாஸில் மாட்டி அது சொல்லி கொடுத்தாங்கன்னா அதை கவனிக்கிற எல்லா பிள்ளைங்களுக்கும் நல்லாயிருக்கும், இன்னமும் புரிஞ்சுப்பாங்க. வீட்டில் அம்மா செஞ்சு கொடுத்து அதை வாங்கி கொண்டு அவங்க ஸ்கூலில் மாட்டி பெருமைப்படல என்னன்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு இதை பற்றி என்னன்னு இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.